வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Cody Rhodes, Randy Orton, Drew McIntyre 3 பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் நடந்தது. அதில் அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கிங்குடைய 2025 வெற்றியாளரான கோடி ரோட்ஸ் வந்து ரிங்குக்கு வராரு. ரசிகர்கள் மத்தியில் என் கையில் இருக்கிற இந்த க்ரௌன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இந்த க்ரௌனுக்காக நான் கிட்டத்தட்ட 3 மாதம் போராடி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அஃபிஷியலி சம்மர் ஸ்லாமில் கோடி ரோட்ஸ்க்கும் ஜான்சினாவுக்கும் main event of the match அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கோடி ரோட்ஸ் சொல்கிறாரு, என் கையில் இருக்கிற இந்த க்ரௌன் ரொம்பவே விலை மதிப்பற்றது. இந்த இடத்துல எத்தனையோ சைல்ட்ஹுட் தன்னுடைய கேன்சரை எதிர்த்து சில பேர் வந்து ராஜாவாக மாறி இருக்கிறீங்க, சில பேர் வந்து ராணியாக மாறி இருக்கிறீங்க. அதே மாதிரி தான் என் கையில் இருக்கிற இந்த க்ரௌனும். நான் இந்த இடத்துல இந்த க்ரௌனை வின் பண்ணதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒரு டைட்டிலை நம்ம கையில் வச்சுருக்கும் போது அந்த டைட்டில் ஒரு லெஜண்ட் கிட்டலாம் இருக்கும். அதை நினச்சி நான் சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி ஏன் கிட்ட இருக்கிற இந்த க்ரௌன் யாருக்கிட்டலாம் இருந்திருக்குது? லெஜெண்டரி ரெஸ்லர் ஸ்டோன் கோல்டு கிட்ட இருந்திருக்குது, லெஜெண்டரி ரெஸ்லர் பொக்கட்டிட்ட இருந்திருக்குது, எஸ் ட்ரிபிள் ஹெச் கிட்ட இருந்திருக்குது. எல்லாருக்குமே இதன் மூலயமா ஒரு வாய்ப்பும் ஒரு பட்டமும் கிடச்சிருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் கையில் இருக்குது? அண்ட் நான் வந்து ராண்டி ஆர்டன் கூட இப்போ நடந்த முடிஞ்ச கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் சண்டை போடும்போது என் நண்பனு கூட சண்டை போடுறேன் அப்படிங்கிறத விட இந்த டைட்டிலுக்காக சண்டை போடுறேன் அப்படிங்கிற எண்ணம் என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருந்தது. ஸோ ராண்டி ஆர்டனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷ பழக்கம் இருக்குது. நாங்கள் 15 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருந்தாலும் இந்த இடத்துல எனக்கு தேவை அந்த கிங்குக்கான க்ரௌன். அந்த க்ரௌனுக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் என் மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருந்தது. ஸோ அதுதான் சவுதி அரேபியாவில் நடந்தது. நான் இப்போ கிங்காக மாறிட்டேன். ரசல்மெனியா 2025 நான் தோற்று போயிட்டேன். பட் நான் ஜான் சீனா கூட மீண்டும் மோததுக்காக, அதுவும் ஜான்சினா கூட சம்மர் ஸ்லாமில் மெயின் ஈவெண்ட்டாக மோததுக்காக எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது. இந்த சான்ஸை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக மீண்டும் என் கையில் சாம்பியன்ஷிப் வரும். அதை நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க. சம்மர் ஸ்லாம் கோல் அப்படிங்கிறது என்னுடைய கோல். ஆனால் இந்த இடத்துல நான் கண்டிப்பாக என்னுடைய நண்பன் ராண்டி ஆட்டனையும் வரவேற்கிறேன். ராண்டி இந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் கூப்பிட அந்த இடத்துக்கு வைப்பர் ராண்டி ஆட்டனும் வராரு.
Randy Orton வந்து ரிங்கில் வந்து கோடி ரோட்ஸை பார்த்து, கோடி, இப்போ நடந்து முடிஞ்ச நைட் ஆஃப் சாம்பியனில் என்ன நடந்தது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். இதில் சில பேர் வந்து நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கலாம். சில பேர் வந்து நீ வந்து என்னை அட்டாக் பண்ணதை பற்றியும், எனக்கு முதுகில் ஏற்பட்ட இன்ஜுரி அதை நீ சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு என்னை வீழ்த்தினது எல்லாமே ஓகே தான். இது ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான சான்ஸ். கண்டிப்பாக நம்ம அந்த நேரத்தில் வந்து சுயநலமாக தான் யோசிப்போம். அதை தான் நீ பண்ணியிருக்கிற. நீ பண்ணது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் நீ இப்போ ஒரு மிகப்பெரிய விலைமதிப்பற்ற ஒரு விஷயத்தை கையில் வச்சுருக்கிற. இதை கண்டிப்பாக நீ விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போது நீ ராஜாவாக மாறிட்ட. நீ இந்த க்ரௌனை வச்சு சாம்பியன்ஷிப்புக்காக சம்மர் ஸ்லாமில் மோதுற. இதில் பல பிரச்சனைகள் இருக்குது, பல பேர் இதுக்காக ஆசைப்படலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும் கோடி. நீ இந்த வருடம் 2025 கிங்காக மாறின மாதிரி சம்மர் ஸ்லாமில் சாம்பியனாக மாறணும். நீ சாம்பியன் ஆகும்போது இதுக்கான எல்லா வேல்யூட்டியும் கரெக்டாக இருக்கும். நீ ப்ராமிஸ் பண்ணு கோடி. ஜான்சனை அவன் என்னால் அடித்து விரட்டி முடித்து அவனை தோக்கடிக்க முடியலை. பட் ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது. நீ ஜான்சனாவை தோக்கடிக்கணும். ஜான்சனாவை தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி ரேண்டி கேட்காரு. அண்ட் அனதர் டைம் நீ ராண்டி ஆர்டன் கிட்ட நிற்கலை அப்படிங்கிறத புரிஞ்சிக்காத, உன் நண்பன்கிட்ட நிற்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. ஒரு நண்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ ஜான்சனாவை வீழ்த்தி அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா உன் பக்கத்தில் உன் நண்பன் இருக்க மாட்டான், இப்போ ராண்டி ஆர்டன் இருப்பான். ராண்டி ஆர்டன் உன் சாம்பியன்ஷிப்புக்காக உன்கிட்ட நிற்பான். அதாவது நான் உன்னை நெக்ஸ்ட்டு சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டன் பேசுகிறாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல சர்ப்ரைஸ்லி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆள் வராரு. வேறு யார்? நம்ம drew McIntyre. Drew McIntyre பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ்லி இன்னைக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறமா அவருக்கு ஒரே ஷாக்கிங்கு. ராண்டி ஆர்டன் பேசுகிறத பார்த்தோம், கோடி ரோட்ஸ் பேசுகிறத பார்த்தோம், இவருக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கு. ஸோ அப்போ வந்து ராண்டி ஆர்டன் பேச ஆரம்பிக்காரு. ஓ ஓ ஓ, இந்த க்ரௌன் வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஆளுகிட்ட போவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு எமோஷனல் ட்ராமா நடக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது கன்றாவியாக இருக்குது. நான் இந்த இடத்துல யாரை பற்றி பேச வந்திருக்கேன் தெரியுமா? அவங்க ரெண்டு பேரை பற்றியும் தான் பேச வந்திருக்கிறேன். ஒருத்தன் என்னமோ ஃப்ரெண்டுங்கிறான், இன்னொருத்தன் என்னமோ சாம்பியன்ஷிப் வேணுங்கிறான். இவங்க ரெண்டு பேரில் யாரை பற்றி முதல்ல பேசலாம்? வைப்பர் ராண்டி ஆர்டனை பற்றி பேசலாம். ராண்டி, உனக்கு முதுகில் சர்ஜரி பண்ணியிருக்காங்கல்ல, சரியா முதுகை வளைக்க முடியாது.
ஒன்னால் சரியா.
ராண்டி, நீயும் நானும் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. ஆனால் உன்னை பற்றி எப்படி நான் புரிஞ்சு வச்சுருக்கேன் முத்தியா? ஒரு வேளை நான் உங்களோட மோதுறேன்னு வையேன், உன் முதுகை டார்கெட் பண்ணி தான் நான் அடிப்பேன், சரிதானே ராண்டி? இதை தான் நம்ம கோடியும் பண்ணான்.
நீ ஒரு விஷயம் பண்ணிய, நல்லா பார்த்தேன். ஒரு கட்டத்தில் நீ ஆபத்தான பைப்பான்னு போடும்போது சரியாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு முடியலை. ஸோ நண்பனாச்சேன்னு பார்த்தேன். ஆனால் கோடி ரோட்ஸ் உனக்கு அடிபட்டிருக்குது, உன்னால் முடியலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஃபினிஷரை போட்டு உன்னை வீழ்த்தினான். ஸோ இந்த உலகம் ரொம்பவே சுயநலம் போல் இருக்குது ராண்டி. ஆமாம், இந்த இடத்துல ராண்டி ஆட்டம் தான் நிற்கிறாரா இல்லை வேறு யாராவது நிற்கிறாங்களா? ராண்டி, நான் கிட்டத்தட்ட உன்னை ஒரு 8 வருஷத்துக்கு மேலே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த பங்காளி? ஆ, 5 வருஷம் முன்னாடி லெஜண்ட் கில்லர் உனக்கு ஞாபகம் இருக்குதா? நான் அப்போ சாம்பியன் வச்சுருந்தேன். என் சாம்பியன்ஷிப்பாக நீ மோதும் போது எத்தனையோ லெஜண்ட் ரெஸ்லர்ஸுக்கு நீ பன்கிக்கு போட்ட. அவங்கெல்லாம் லெஜண்டு, வயசானவங்கன்னு பார்த்தியா? இல்லை, நீ பழி வாங்க பார்த்த. அப்படிப்பட்ட ராண்டி எங்கே செஞ்சார், எங்கே போனார்? அந்த ராண்டியை தான் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த ராண்டி செத்து போயிட்டான். நீ இப்போ ஒரு கூட ஆட்டம் இருக்கிற, கேட்டான் நண்பங்க. உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை ராண்டி. முழுக்க முழுக்க நீ ஒரு சாமியாடி மாதிரி ஆகிட்ட. 2021 பார்த்த ராண்டி ஆட்டன் இது கிடையாது. அப்போ நீ எப்படி என்ன வெளுத்து வாங்கின? ஆ, லெஜண்டுக்கெல்லாம் எத்தனை பன்கிக்கு போட்ட, எத்தனை ஆர்கேவை போட்ட. அப்படிப்பட்ட ராண்டி ஆட்டனா நீ? உன் ஃப்ரெண்டு பண்ண துரோகத்துக்கு உனக்கு ஒரு ஆர்கேவை போடணும்னு தோணலையா? உன்கிட்ட பேசிலாம் பிரயோஜனம் இல்லை. அண்ட் நான் அடுத்ததாக யாரை பற்றி பேச போகிறேன்னா கோடி ரோட்ஸை பற்றி பேச போகிறேன். கோடி, இப்போ நீ கிங்காக மாறிட்டல்ல. நான் உண்மையிலேயே நைட் ஆஃப் சாம்பியனாக அமெரிக்காவில் இருந்தால் பார்த்தேன், டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். கோடி ரோட்ஸ் வந்து கிங்காக மாறினதுக்கப்புறமா எனக்கு அந்த அளவுக்கு ஷோவே பிடிக்கல. ஆஃப் பண்ணிட்டு போகலாமான்னு பார்த்தேன். பட் நான் நிறைய மேட்சஸ் இருந்தேன், எல்லாமே பார்க்கணுமே. அப்படி பார்க்கும்போது தான் கோடி எனக்கு ஒன்று தோணுச்சு, ஏன் கோடி ரோட்ஸ் வந்து சம்மர் ஸ்லாமில் சாம்பியன் ஆகக்கூடாது? ஆனால் நல்லா தானே இருக்கும். நீ இவ்வளோ கஷ்டப்படுற, ஜான்சனை வீழ்த்தணுங்கிற, சாம்பியன் வரணுங்கிற, இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ நீ கிங்காக வேற மாதிரி இருக்கிற, நீ எதுக்கு தோய்க்கணும்? கோடி, என்னுடைய ஆசையை நான் சொல்லட்டா? நீ இந்த வருடம் கண்டிப்பாக அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகணும். ஏன்னா நீ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனாதான் அடுத்ததான் நான் உன்னை எதிர்த்து உன் பக்கத்தில் நிற்க முடியும். ஒன்று புரிஞ்சுக்க, நீ சம்மர் ஸ்லாமில் எப்படியாவது ஜான்சனுக்கிட்ட இருக்க டைட்டில் வீழ்த்திடு. வீழ்த்துறன உடனே அடுத்த பேப்பரில் நான் உன் கூட சண்டை போட்டு உன்கிட்ட இருக்க டைட்டில் நான் பிடிக்கிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் உன்னை வீழ்த்திருக்கிறேன் அப்படிங்கிறத நீ மறந்துடாத. One more time Randy Orton அப்படின்னு பேசும்போது ராண்டி கடுப்பாயிட்டார். ரொம்ப ஓவராக பேசின drew McIntyre ஒரு ஆர்கேவை போட்டு சமாதி கட்டிட்டு போயிட்டார். அண்ட் போகும்போது அப்படியே கோடி ரோட்ஸை பார்த்து ஒரு முறையும் முறைச்சிட்டு போயிறாரு. ஏன்னா என்ன தான் drew McIntyre அவர் வள வள கொல கொலன்னு பேசினாலும் அவர் பேசின ஒரு இதில் நியாயம் இருக்குது. என்னதான் நீ ஃப்ரெண்டுன்னு பார்த்த, அவன் ஃப்ரெண்டுன்னு பார்க்கலல்ல அப்படின்னு சொன்னார்ல, அந்த கொலை காண்டில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை அப்படியே ஒரு முறை முறைச்சிட்டு போகிறாரு.